வாழ்க்கையில வந்து ஒரே மனக்குழப்பம், பணம் இல்ல, பணம் இருந்தாலும் வந்து நமக்கு வந்து பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை மேல பிரச்சனை, ஒரே சோதனை, பக்கத்துல இருக்கிறவங்க கண்ணு போடுறாங்க, இல்ல யாராவது ஒருத்தர் நம்மளை பிடிக்காம எதையாவது ஏவல் பில்லி சூன்யம்னு சொல்லி எதையாவது வச்சுடுறாங்க. எந்த பக்கம் ஓடினாலும் ஒரே இடி, யாருமே வந்து நம்மள முன்னேறவே விட மாட்டேன்றாங்க. அது எப்படி தடுக்கிறதுன்னே பெரிய கூட்டம் போட்டு ஆலோசனை போடுவாங்க. அந்த மாதிரியான சமயம் இதுல என்ன பண்றது? அப்புறம் பசங்க வேற எதையாவது பார்த்து ராத்திரி வேலையில பயந்துட்டு வரும். அப்புறம் வீட்டுல ஏதோ இருக்கா மாதிரி இருக்கும் நமக்கு, வீட்டுல ஏதோ அங்கேயும் இங்கேயும் ஓடுற மாதிரி இருக்கும், சவுண்ட் வரும். இதெல்லாம் நிறைய பேர் அதனால தூக்கம் வராது, நிம்மதியே இல்லாம இருப்பாங்க. இதெல்லாம் காரணம் வந்து வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி இல்ல, ரெண்டாவது நம்ம உடம்புக்குள்ளேயும் பாசிட்டிவ் எனர்ஜி இல்ல, பணமும் வரமாட்டேங்கிறது, வியாபாரம் நடக்க மாட்டேங்கிறது, எல்லா விஷயத்துக்கும் திருமணத்துக்கு போனா அங்கேயும் தடையாருது, வேலையில போனா ப்ரமோஷன் இல்ல, பக்கத்து சீட்டுக்காரனே நமக்கு வந்து பாம்பு வைக்கிறான், இந்த மாதிரியான சுச்சுவேஷன். அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு ஒண்ணு வந்து நவகிரக கோளாறு இருக்கும் பொழுதுதான் இந்த பில்லி சூன்யம்லாம்.